Hi guys, welcome back to our channel. நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், என்னோட டே இன் லைஃப், அதாவது வந்து வில்லேஜில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அந்த மாதிரி ஆகுது. நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர்லேருந்து ஒரு பக்கத்து ஊர் வரைக்கும் டார்கெட் வச்சுருக்கோம். ஜாக்கிங் மாதிரி போகலான் தான் பிளானு. பட் உங்களுக்கு வந்து இந்த ஃபுல் வியூ வந்து காட்டணும்ல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மார்னிங்கில் நம்ம மாதிரி தான் நடந்து போகலான்னு இருக்கோம். ஸோ என்னோட சேனல் பிடிச்சிருந்தா அப்படின்னா ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போதான் வந்து சூரியன் உதயமாகுது. இந்த வேவ் எல்லாமே பயங்கரமாக இருக்கும். வீடு வந்து அங்கே இருக்குது. ஆ பூசணிக்காய் போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து கோயில், கோயில் குடோனுள்ள போட்டு வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வந்து பிளான் பண்ணோம் ஏஞ்சி வரலாம் அப்படின்னு. ஆனால் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. ரோடெல்லாம் இங்கே க்ளீனாக இருக்குது அங்கே கம்பேர் பண்ணும்போது. கரெக்டாக நான் சன்செட்டை வந்து சூரிய வெளிச்சம் வெளியே வரும்போது கரெக்டாக காட்டுறேன். என் சிஸ்டர் பாருங்களேன், கில்லி மூவியில் வர விஜய் மாதிரியே இருக்கா. இப்போ என் தங்கச்சி ஓடி வருவா பாருங்க. கில்லி மூவியில் வர சொன்னால் பள்ளி மாதிரி வந்துன்னு இருக்கா ஃப்ரெண்ட்ஸ் இவ. ஐயோ சரி சரி போதும் வா. இன்னும் வீட்டில் போயிட்டு நிறைய வேலைலாம் வேற இருக்குது. தூங்கி ஏஞ்சி அப்படியே வந்தாச்சு. நைட் எத்தனை மணிக்கு தூங்கணும்?
பன்னெண்டு.
பன்னெண்டு மணிக்கு தூங்கி மறுபடியும் காலைல ஆறு மணிக்கு ஏஞ்சியாச்சு. வீட்டில் யாருமே ஆள் இல்லையா? இங்கே ஒரு வீடு இருக்குது, அழகாக கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் யாருமே ஆள் இல்லை. நம்ம அப்படியே வாக்கிங்லாம் போயிட்டு பேசிகிட்டே போகலாம். பாருங்க இப்போதான் வெளியே வர மாதிரி இருக்குது லைட்டாக. அப்பால போ சாத்தானே, சொங்கி மாதிரி ஓடிட்டு இருக்கா காலையிலே. நான்லாம் இவ்வளோ சீக்கிரம் ஏஞ்சதே இல்லை, சரித்திரத்திலே அடங்க நான் ஏஞ்சிட்டேன். அழகாக வெளியே வருதுல்ல இதோட வெயில். எங்கள் வீட்டாண்ட அதை விட சூப்பராக இருக்கும்.
வர நிறுத்துற அவனை.
இவளுக்கு வந்து இப்போ காலாண்டு எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருக்கு. பெட்ரோல் பங்க் இப்போ தான் கட்டியிருக்காங்க. இது ஃபுல்லாகவே வில்லேஜ் இல்லையா, அதனால் வந்து பெட்ரோல் பங்க் எதுவுமே இல்லை.
ஏ அங்க பாரு, அழகா இருக்கு இல்ல?
இங்கே தான் பெட்ரோல் பங்க்லாம் இருக்குது பக்கத்துலேயே. இந்த காட்லேயும் கட்டி வச்சுருக்காங்க. வெயில் பாருங்க எவ்வளோ செம்மையாக இருக்குல்ல பார்க்கறதுக்கே. இப்போ வந்து நாங்கள் வீட்டை தாண்டி ரொம்ப தூரம் கிட்ட வந்துட்டோம். பிளான் பண்ணியிருக்கோம். இந்த ரோட்டில் வந்து அவ்வளோவா பஸ்ஸு பைக்கு அவ்வளோவா இருக்காது, சைலண்ட்டாக தான் இருக்கும். சரி இப்போ போகலான்னு இருக்கோம்.
நல்லா வெளியே வந்துச்சு பாருங்க சூரியன் வந்து. பின்னாடி வாங்க. இந்த வேவ் தான் பாருங்க, அழகா வந்து ரெண்டு மரமும் சேர்ற மாதிரி இருக்கா. இது நல்லா இருக்கும் சூப்பரா.
பஸ் வருதுடி.
பஸ்ஸு வருது காய்ஸ் இப்போதான், ரொம்ப நேரம் கழிச்சு இப்போதான் பஸ் வருது. இங்கே வந்து டைமுக்கு தான் பஸ்ஸு, ஒன் ஹவருக்கு டூ ஹவர்ஸ்க்கு அந்த மாதிரி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் வேவு. நம்ம வந்த வழி இதுதான், இதுதான் நம்ம வந்த வழி. ரெண்டுமே மரமாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட இப்போ ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ரேராக தாங்க இருக்குது கடையே. ஃபுல்லாக வந்து பயிர் வச்சிருக்கிறதுனால அங்கங்கே ஒரு டீ கடை இருக்குது, அங்கங்கே ஒரு ஹோட்டல் கடை இருக்குது. இங்கே வந்து கலக்கா எடுத்துட்டு இருக்காங்க. தீபாவளி மந்த் தான் எடுப்பாங்க. பட் என்னன்னு தெரியல, இப்போ போய் எடுத்துட்டு இருக்காங்க கலக்கா எடுக்கிறாங்க. சாப்பிடணும் போல ஆசையாக இருக்கு. ஏன்னா பச்சை வேர்க்கடலை சாப்பிடணும்னு கேட்டால் தருவாங்களான்னு தெரியல. கேட்டு பார்ப்போம் மாடி.
வேணாம். நான் வந்து காலையில் அதான் எப்போனா மதியம் அதுமாரி இருந்தால் கூட பரவாயில்ல, காலைல வந்து பெருக்கிட்டாருன்னா அப்போ எப்படி தருவாங்க நீங்களே சொல்லுங்கள்.
எடுக்கிறாரு. இவங்களாம் வந்து எங்களுக்கு முன்னாடியே போட்டாங்க போல. இங்கே நிறைய இடத்துல வந்து வேர்க்கடலை எடுத்து வச்சிருக்காங்க.
அது அந்த வெள்ளை வீடு தெரிஞ்சாங்க, அதெல்லாம் செம்ம அமேசிங்காக இருக்கும் மொத்தமும்.
யாராவது ஏதாவது கேட்டுருவாங்களோன்னு பயமாக இருக்குது.
ஐயா அதெல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. வா வாக்கா எங்கக்கா நீ?
இங்கே பாருங்க, மழை வந்து ஃபுல்லாக தண்ணி தேங்கி போயிருக்கு. ஃபஸ்ட்டு இந்த ரூட்லாம் நம்ம கடந்து போகணும்.
இது என்ன மரம்னு சொல்லிட்டு சொல்லுங்க, ஏன்னா எனக்கு தெரியும் இது என்ன மரம்ன்ட்டு.
ஆமாம், இது என்ன மரம்? ஏதோ முள்ளு முள்ளாக இருக்கு, என்ன மரம்னு தெரியல.
முள்ளு முள்ளெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து வண்ணாம்பழ மரம்.
ம், என்ன மரம்?
வண்ணாம்பழம்
வண்ணாம்பழம்னா என்னது?
தெரியாதா?
வண்ணாம்பழம்னா என்னன்னு தெரியல.
அந்த மரம் தான் இது. உங்ககிட்ட வண்ணாம்பழம் மரம் காட்டணுமா? வாங்க அதையும் போய் பார்த்துட்டு வரலாம்.
தோதா இருக்கு. அப்போ இது என்னது?
அது காய் இல்லை இதில், ஆனால் அதில் காய் இருக்கும்ல, வாங்க.
இந்த மரம் வந்து ஆக்சுவலாக எங்கள் பாட்டி வீட்டாண்டியுமே இருந்தது. அதை நாங்கள் வெட்டிட்டோம்.
ஆனால் வெட்டிட்டோம்
ரொம்ப ரொம்ப முள்ளாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வெட்டியாச்சு. அதுக்கப்புறமேட்டு வந்து நான் எந்த ஊருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் வந்து சென்னை, இவ வந்து இங்கே இருக்கா வில்லேஜ், அதாவது வந்தவாசியில் இருக்கா.
வில்லேஜ்.
நான் வந்து சென்னையில் இருக்கேன். இவளை பார்க்கறதுக்காக அடிக்கடிக்கு வருவோம். அதனால வந்து நான் வில்லேஜில் இருக்கிற மாதிரியும் தெரியும், சென்னையில் இருக்கிற மாதிரியும் உங்களுக்கு தெரியும்.
ஆனால் நான் வண்டி எப்பவுமே ஒரே இடத்துல தான் இருப்பேன்.
ஏன்னா இவ என்னை பார்க்கவே வரமாட்டா. இது என்ன இதுன்னே தெரியல. நான் மட்டும் இவளை பார்க்க வருவா.
ரீசன் இல்லை.
இதுக்கு இவ வந்து இப்போ ஸ்கூல் போயிட்டுருக்கா, அடுத்த வருஷம் வர டென்த்து.
ஏய் அழகா இருக்குடா இதெல்லாம் எனக்கு.
அதனால இந்த பூலாம் பாருங்க, நாங்கள் போகிற வழி ஃபுல்லாகவே அந்த ஒத்தையடி பாதையில் தான் போயிட்டுருக்கோம். அது ஃபுல்லாகவே இந்த பூ தான் இருக்குது. அழகாக இருக்குல்ல, குட்டி குட்டியாக இருக்குது பூவே.
எவ்வளோ குட்டி குட்டி.
மல்லிகைப்பூ சைஸில் இருக்கு.
ஆனால் இது மல்லிப்பூலாம் இல்லை. அங்கே பாருங்க, அங்கே வந்து நெல் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. நெல் வேவிச்சு ஏதோ பண்ணுறாங்க போல். நல்லா இருக்கு கைஸ். இப்போ என் தங்கச்சி பார்த்தீங்களா, என் பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கா. மாடு மாதிரி முட்டிட்டு வரா என்ன. ஏன்டி இப்படி முட்டிட்டு வர? இப்போ என்னாச்சு அவளுக்கு வந்து இப்போ வெறி பூச்சிக்கிச்சு கைஸ். ஏய் என்னை விட சொல்லுங்களேன், எனக்கு என்ன நடந்தா போக முடியாது, எனக்கு என்ன தெம்பா இல்லை, என்ன போட்டு இது பண்ணிட்டு இருக்கா. ஐயோ. இப்போ வந்து என் தங்கச்சி உங்களுக்காக வித்தை காட்டுவா. சிச்சி சாரி,
ஹாய்,
எக்ஸசைஸ் பண்ணுவா. அதுதான் இப்போ வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா எக்ஸசைஸ் பார்க்க போறோம்.
ஏன் தொண்டைக்கு என்ன ஆச்சு அதுக்குள்ள?
தொண்டை கட்டிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். மாத்திரை தான் கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க.
மாத்திரை தான் அவளுக்கு அனுப்பி விடுங்க. நீங்கள் அனுப்புகிற மாத்திரை வந்து அவளுக்கு தொண்டை ஒரேடியாக போகிற மாதிரி அனுப்புங்க. சும்மா வாயை மூடவே மாட்றா அவ. ஏன் அந்த மேகம்லாம் ஒரு மாதிரி டிசைன் டிசைனாக இருக்குது. இந்த மேகம்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே. இது ஒரு மாதிரி டிசைனே ஒரு மாதிரி செம்மையாக இருக்குது கைஸ். என் முன்னாடி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எக்ஸசைஸ்லாம் பண்ண போகிறோம். ஸோ பாடி ஃபுல்லாகவே எப்படி ஒல்லியாக்குறது, எப்படிலாம் நம்ம ப்ராக்டிக்ஸ் பண்ணதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை ஒரு ஒரு ப்ராக்டிக்ஸாக நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம். மொத்தம் சிக்ஸ் ப்ராக்டிக்ஸ் இருக்குது, பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். இதை வந்து தேர்ட்டி செகண்ட் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் வந்து தேர்ட்டி செகண்ட் வந்து இது பண்ணாலே போதும். அதேமாரி அடுத்த அடுத்த பார்ட்லாம் வந்து சிக்ஸு எக்ஸசைஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து தேர்ட்டி நிமிஷம் பண்ணாலே போதும். வாங்க ஒரு ஒரு எக்ஸசைஸாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட கையை இப்படி வச்சுக்கணும், ஓகேங்களா? இதை வந்து காலை இப்படி தூக்கிட்டு இப்படி பண்ணணும். ஸோ இதுவும் வந்து ஒரு எக்ஸசைஸ் தான். இது வந்து இந்த தொடை குறைக்கிறதுக்குலாம் வந்து நல்லா ஒரு ரிசல்ட் தரும். ஃபஸ்ட்டு வந்து இந்த கையை வந்து இப்படி மேலே தூக்கிட்டு இப்படி பண்ணணும். ஸோ கை வந்து பாதி தான் வரணும், காலு தான் வந்து முழுசாக வரணும். ஸோ இப்படி பண்ணி முடிச்சுட்டு செகண்ட் எக்ஸசைஸ் இப்படி வச்சுட்டு இந்த காலை தூக்கி இப்படி அடிச்சுட்டு இப்படி வைக்கணும். ஸோ இப்போ மூணு எக்ஸசைஸ் முடிஞ்சிச்சு. ஃபோர்த் எக்ஸசைஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காலை நீங்கள் ஒரு அளவுக்கு வந்து வச்சுட்டு இப்படி இப்படி ஆட்டி விட்டுக்கோங்க. ஸோ இந்த கை வந்து எங்கே இருக்கணும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கணும். ஸோ கொஞ்சம் சாஞ்சி உக்காஞ்சிக்கணும். இப்போ வந்து ஃபோர்த் எக்ஸசைஸ் முடிஞ்சிச்சு. இப்போ ஃபிஃப்த்தாவது எக்ஸசைஸ் பண்ணலாம். முதல்ல இந்த கையை வந்து இப்படி வச்சிருக்கிறீங்கல்ல, இதே மாதிரி நம்ம முதுகு பின்னாடி வச்சு இதே மாதிரி பண்ணணும்.
லாஸ்ட்டு எக்ஸசைஸ் வந்து நீங்கள் வந்து வந்து பத்து தான் வந்து பண்ண முடியும். அதை நான் பண்ணுறேன். நான் எக்ஸசைஸ் பார்க்கலாமா? இப்போ அதுக்கு நான் முதல்ல கீழே உக்காந்துக்கிட்டு இப்படி வந்து ஷோல்டர் வந்து ஸோ சாய்வாக வச்சுட்டு காலெல்லாம் வந்து நீட்டாக வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஒரு சாய்வாக வந்து வச்சுட்டு இந்த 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 கால் தூக்கும் போது இப்படியும் இந்த கால் தூக்கும் போது இப்படியும் ஒரு தேர்ட்டி செகண்ட். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு பண்ணி உங்களுக்கு என்ன ரிசல்ட் சொல்லுங்கள்.
எக்ஸசைஸ்லாம் பண்ணி முடிச்சிட்டா எப்படி இருந்தது சொல்லுங்கள். இவ இப்படிலாம் பண்ணி தான் உடம்பு வந்து இந்த அளவுக்கு ஸ்லிம்மாக வச்சிருக்குன்னு சொல்கிறான். உங்களுக்கும் ஒர்க் அவுட் ஆகுதான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம ஃபஸ்ட்டு வீட்டுக்கு கிளம்பலாம். ஏன்னா எங்கள் அம்மா வந்து டுவெண்ட்டி டைம் மேலே கால் பண்ணிட்டாங்க, வீட்டுக்கு வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. அதனால தான் அவங்களே கூட்டின்னு வந்திருக்கலாம். அவங்களுக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை இருந்தது, அதனால அவங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம்.
வாங்க போகலாம்.
ஏன்னா வெயிலுமே ரொம்ப அடிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாங்கள் தான்
ஸோ அதனால தான் நாங்கள் வந்து நிழல் பார்த்து பண்ணோம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து துணி போட்டு பண்ணுங்கள்.
ஆமாம்
அப்போ தான் வந்து நல்லா அந்த முட்டிலாம் வந்து இது பண்ணாமல் இருக்கும். ஸோ இந்த எக்ஸசைஸுக்குன்னா நாங்கள் ஒரு வீடியோ போடுவோம், அதை கண்டிப்பாக போய் பாருங்கள்.
ஆ தனியாக வந்து நான் போடுறேன். எப்படியும் நான் வந்து ஒரு த்ரீ டேஸ்க்கு வந்து வில்லேஜில் தான் இருப்பேன். இவளுக்கும் வந்து லீவ் விட்டுருக்காங்க. நானுமே வந்து லீவ் போட்டு தான் வந்திருக்கேன்.
ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிவிட்டு அது எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்துச்சுன்ட்டு என்கிட்ட சொல்லுங்கள்.
ம் கரெக்ட். டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல நமக்கு. அங்கே இருக்க ஒரு டே இன் லைஃப்பும் வந்து இங்கே இருக்க ஒரு டே இன் லைஃப்பும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆக்சுவலாக இதெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே தான் பண்ணுவாங்க. என் கூட யாராவது ஒரு ஆள் கம்பெனி கொடுக்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் பண்ணியிருப்பேன்.
எங்கள் அக்காவுக்கு நான் கற்றுத்தர போகிறேன். எங்கள் அக்காவை பண்ணுன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சொல்லணும்.
கைஸ் நான் ஒரு வீடியோ வந்து ஆட் பண்ணுறேன். நைட்டு நான் ஊர்லேருந்து வந்த உடனே பார்த்தீங்கன்னா என்னை எக்ஸசைஸ் பண்ணு எக்ஸசைஸ் பண்ணு அதை தான் ஃபஸ்ட்டு சொல்லிகிட்டே இருந்தா.
ஹைட் எக்ஸசைஸா? இது எக்ஸசைஸ் இல்லை, இது டான்ஸ். ம் சொல்லிட்டேன்.
முதல்ல வந்து ஸ்டெடியாக வந்து நின்னுக்கோ.
ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டடியாக நின்னுக்கணும்.
அங்கே காவல் இருக்கும்.
சரி நின்னுக்கலாம். ம் ம் குட்டீஸா?
முதல்ல வந்து சமமாக வந்து நின்னுக்கணும் குட்டீஸ். நானே ஒரு குட்டி.
ம்
இப்போ கா இந்த காலை ஏற்றி இப்படி வச்சுக்கணும்.
இந்த கால் எடுத்து இப்படி வச்சுக்கணும். சரி சரி, கையெல்லாம் இப்படி வச்சுக்கணும்.
பெஸ்ட்டு கையில போகக்கூடாது, இப்படி உள்ள அது பிடிக்கூடாது.
ஓகே, இப்படி உள்ள ஏய் அப்ப நீ ரெண்டு கை ஒண்ணு இப்படி ஃபாஸ்டா.
அப்படியே அப்படியே ஃபாஸ்டா அப்படியே ஃபாஸ்டா.
கைஸ் இப்போ வந்து தங்கச்சி கிட்ட கேட்போம் அவளோட டெய்லி ரொட்டீன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, லீவ் டைம்லேயும் அதுக்கப்புறம் ஸ்கூல் டைம்லேயும் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு.
நான் வந்து ஸ்கூல் டைமில் பொதுவாக அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிடுவேன். அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சி அஞ்சு டு அஞ்சரை வரைக்கும் தான் நான் வாக்கிங் போவேன். ஏன்னா எனக்கு வந்து டைம் பத்தாது ஸ்கூல் கிளம்புறதுக்கு, சாப்பாடு ஆக்கிறதுக்கு, அண்ணனுக்கெலாம் வந்து சாப்பாடு கட்டி தரணும். அதனால் வந்து டைம் பத்தாது. அஞ்சரை டு ஆறு மணி வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ணிட்டு அப்படியே ஆறு மணிலேருந்து அப்படியே வீட்டு வேலை பார்த்துட்டு அப்படியே ஏழு மணிக்கெலாம் கரெக்டாக நான் வந்து கிளம்புற பொசிஷனில் போயிடுவேன். அப்படியே ஏழரை மணிக்கு குளிச்சுட்டு அப்படியே எட்டு மணிக்கெலாம் கிளம்பிட்டு அப்படியே எட்டரை மணிக்கெலாம் அங்கே போய் சேர்ந்துருவேன். அவ்வளோதான்.
சாட்டர்டே சண்டே அப்படின்னா இப்போ ரெண்டு நாள் லீவ் இருக்கும்ல.
ஏழு மணி வரைக்கும் தூங்குவேன். ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் நடப்பேன். அப்படியே சாப்பாடு குழம்புலாம் ஆக்கிட்டு அப்படியே எக்ஸசைஸ் பண்ணிட்டு சாப்பிட்டு அப்படியே படிக்க தந்தால் படிப்பேன், எழுத தந்தால் எழுதுவேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு பொசிஷனில் இருப்பேன். லீவ் விட்டால் என்னோடய பொசிஷனே வந்து மாறிடும்.
அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் வயலுக்கெல்லாம் வந்து தண்ணி அரைச்சிட்டு இருக்கு.
அழகாக போகுது பார்த்தீங்களா?
வாக்கிங்லாம் முடிச்சுட்டு ஒரு எட்டு மணி போல் தான் வீட்டுக்கு போனோம். அம்மா வந்து என்ன இவ்வளோ லேட்டாக வரீங்கன்னு கேட்டாங்க. அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் சாப்பாடுலாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. தாத்தா வேறு வந்திருந்தாங்க எங்களை பார்க்கறதுக்கு. வீடு க்ளீனிங் ஒர்க் வேறு இருந்ததுங்க.
காய்ஸ், இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக house cleaning தான் காய்ஸ் பண்ண போகிறோம். அதனால தான் சுச்சுவேஷன் அப்படி இருக்கு. ரெடியா?
வீடு வந்து நாங்கள் ஆயுத பூஜை வர்றதுனாலாம் க்ளீன் பண்ணலங்க. வீட்டில் வந்து கொஞ்சம் பூசு வேலை பண்ணுறதுலாம் இருந்தது. இந்த கபோர்டு ஷெல்ஃப் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கட்டிட்டு அப்படியே இருந்தது. ஒரு வீடை ஒன் இயர் கட்டலாம், டூ இயர்ஸ் கட்டலாம். பட் ஃபைவ் இயர்ஸாக நாங்கள் கட்டிகிட்டு இருக்கோங்க. விட்டு விட்டு என்ன பண்ணுறது, எங்ககிட்ட பட்ஜெட் இல்லை, நம்மக்கிட்ட இருக்கும்போது தானே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா லீவும் இருக்குது. அதனால் வந்து பூசு வேலை வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பூசு வேலை பண்ணுறது இருந்தது. அதனால் அதில் இருக்க பொருள் எல்லாமே மாற்றி வச்சிட்டு இருந்தோம்.
கிருஷ்ணா ஜெயக்குமார், கிருஷ்ணா ஜெயக்குமார் தானே இது?
ஏய்
ஆமா.
ஏய், தூங்கி வெளியே போ போ.
ஏய், நீ அதை எடுத்து குடுறா. ஓ, இப்படியாடா எடுத்து தருவாங்க.
இந்த வீடு க்ளீனிங்ன்றது ரொம்ப பெரிய ப்ராசஸ்ங்க. ஏன்னா மற்ற வேலை கூட நான் ஈஸியாக பார்த்துருவேன். இந்த க்ளீனிங் பண்ணுற ஒர்க் மட்டும் நான் போகவே மாட்டேன் அவ்வளோ சீக்கிரம். ஏன்னா ஒரு பொருளை வந்து ஒரு இடத்துல எடுத்துகிட்டு போய் வைப்போம். அந்த இடத்துலேருந்து மறுபடியும் இன்னொரு இடத்துக்கு மாற்ற சொல்லுவாங்க, அதை எடுத்துகிட்டு போய் வைப்போம். அது வச்சதுக்கப்புறம் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் உள்ளே எடுத்துகிட்டு வந்து வைக்க சொல்லுவாங்க. ஸோ அதை தான் வந்து நாங்கள் மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பயிர் வச்சதுனால இடமும் இல்லைங்க. எல்லாருமே மாற்றி மாற்றி ஒரு ஒரு வேலை வந்து பார்த்துட்டு இருந்தோம். தாத்தா வந்து பார்த்திங்கன்னா காராமணி உளுந்து எல்லாமே காய வச்சுட்டு இருந்தாங்க.
பாய் சாமி.
ஒருத்தி சோர்ந்து போயிட்டா கைஸ்,
எக்ஸசைஸ் பண்ணினுக்கிறேன்டி.
சோர்ந்து போயிட்டா. எப்படிலாம் இது பண்ணு பேர். இவ்வளவோ எடுத்துட்டு வந்து போட்டாச்சு, இன்னும் வேற பாதி பொருள் இருக்கு.
ஆல்டு குழம்பு.
தாத்தா என்ன வேணும்? தாத்தா என்ன வேணும்? சுத்தண்ணியா? இரு தாத்தா, தண்ணி சுத்தமா இல்ல. ஏய் இங்க தண்ணி வருமாடி? சைக்கிள் எடுத்து எங்க தாத்தா நெத்து எடுத்துட்டு இருக்காங்க. காராமணி தனியா, பருப்பு தனியா எடுத்து வச்சிட்டு இருக்காரு.
வந்து ஃபைனலாக நம்ம வேலை எல்லாத்தையுமே முடிச்சிட்டோம். இப்போ வந்து சாப்பிட்டு நாங்கள் வந்து காராமணி பெருக்கிறதுக்கு போயிடுவோம். அந்த வீடியோ உங்களுக்கு வந்து காட்டுறேன். அது வாங்க போய் சாப்பிடலாம்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. டெய்லியும் வந்து டைமுக்கு கூட சாப்பிடாம ஓடிட்டுருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்தந்த டைமில் இந்தந்த வேலை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம்.
அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம்
இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தண்ணி வேறு எடுத்துகிட்டு வந்து ஊற்றணும். ஸோ அதுக்குள்ளே வீட்டு ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வந்துடுவாங்க.
தோளோடு
என்னோட டே இன் லைஃப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டாட்டா.